ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் வேற லெவலில் ஓட்டிங் அனாலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு டைமென்ஷனில் கேம் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ரெண்டையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் நாள் ஓட்டிங் முடிவின்படி யாரெல்லாம் லீடிங் இருக்கா, அஃபீஷியலில் யார் லீடிங் இருக்கா அப்படிங்கிறது தான். ஸோ 10 மணிக்கு எபிசோட் முடிஞ்சோடனே ஆரம்பிச்சிடும். ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப்வியஸாக நமக்கு டியூஸ்டே, தேர்ஸ்டே, வெனஸ்டே தான் கிடைக்கும். பட் இன்றைக்கி சீக்கிரமே அனுப்பிட்டாங்க. ஸோ முத்துக்குமரன் வெகுவாக லீடிங்கில் இருக்கார். ஸோ அதை பற்றி எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர டிஸ்கஷன்ஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு காதல் மலருது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான சாச்சனாவுக்கு ஒரு குறும்படம் போட்டு விஜய் சேதுபதி அவர்கள் சும்மாவே ஆடாடுன்னு ஆடுவார். இப்போ சாச்சனா பக்கம் வந்து ஓரளவுக்கு நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சால் கங்கணம் கட்டிட்டு ஆடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அது இன்னைக்கு நடந்துருச்சு. ஸோ சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்லேருந்தே சௌந்தர்யாவுக்கு எல்லாத்துக்கும் அடி ஆப்பு வந்து உறுதியாகி போச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. என்ன அப்படி சொல்கிறேன்றீங்களா? அதைத்தான் இந்த வீடியோவில் நான் வந்து பேச போகிறேன். அன்சீன்லேயும் நான் இதுதான் பார்க்குறேன், ஓகேவா? ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். சரி, ஃபஸ்ட் எபிசோட் பார்த்துட்டு அடுத்து டக்கு டக்குன்னு ஓட்டிங் அனாலிசிஸ் பார்த்துட்டு நம்ம டப்புன்னு முடிச்சிடலாம் அந்த வீடியோவை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாப் பசங்க டீம்லேருந்து சத்யா போகிறேன் டாப்பில். அடுத்து தர்சிகாவும் ஜாக்கும் வந்து பேசுகிறாங்க. காதல் வந்து ஆட்டோமேட்டிக்காக பொங்குதுரி. ஏன்னா அந்த லெட்டர் டாஸ்கில் நானே வந்து எழுதி 3 லெட்டர் எழுதி போட்டேன். அந்தளவுக்கு மாப்பா மேலே வெறி அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே சரி போய் சொல்ல வேண்டியதானே. நோ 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 இப்போலாம் சொல்ல மாட்டேன், எனக்கு வேண்டாம் வேண்டாம், இது ஜஸ்ட் ஃபார் நாங்கள் பெருசாக வேணாம்னு தோணுது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்ன இது பேசுகிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் தர்ஷிகாவுக்கு நிஜமாவே ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, அவள் விஷால் வந்தாலே அவள் 20 32 பல்லுன்னு வருது, சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஒன்று தர்சிகா வெளியே போகணும், இல்லை விஷால் வெளியே போகணும், ரெண்டும் வெளியே போகணும்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஜாக்லின் வந்து மாமி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மாற்றம் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி விஷால் கிட்ட போய் பேசணுன்னே மாற்றமா இப்போ நீ வந்து இப்போ பேசுகிறது தான் எனக்கு மாற்றமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஷால் வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பி விட்டேன். ஸோ இந்த மாதிரி ஜாக்லின் வந்து அவங்க வேலையை பார்த்தா போதும், இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஜிங்ஜா அடிக்கிறது அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நல்ல பிளேயரு, இந்த மாதிரியான ஒரு ஆட்டங்கள் ஆடும் பொழுது அவங்க மேலே இருக்கிற ஒரு கிரெடிபிலிட்டி வந்து லாஸ் ஆகுது. So Jacqueline don't do it, சரியா? Go and play your game. தான் வந்து உட்காந்துக்கிட்டு மாற்றம் இருக்குது, மாமி வேலை பார்க்குறது இங்கே வந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது ஒன்று. அடுத்து வந்து அன்ஷிதா பாய்ஸ் டீமை புகழ்ந்து தள்ளுறாங்க. கவனிப்புங்கிறது அவங்க தான்ப்பா. தீபக் அண்ணன்லாம் என்னை பேசுவாரா கூட தெரியல, ஆனால் உள்ளே வந்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்லி என்னை வந்து டிஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி ஸோ பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை கவனிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோன்னே ஆனந்திக்கு ஈஸி அப்படின்றாங்க. ஆமாம், அப்போ அடுத்த வாரம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி கேர்ள்ஸ் டீம்லேருந்து பாய்ஸ் டீமுக்குள்ளே வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கேர்ள்ஸ் டீம் டிஸ்கஷன் போடுறாங்க, யாரை வந்து தண்ணி தண்ணி பிடிக்க வைக்கிறது, தலைவராக போடுறது, யாரை டாஸ்க் கொடுக்குறது, ஆச்சு ஊச்சுன்ட்டு கடைசி பார்த்தீங்கன்னா காலங்காத்தால மறந்துட்டாங்க அதை.
அப்புறம் முத்துக்குமரன் என்ன நினச்சான்னு தெரியல, அவன் என்ன கோவத்தில் தான் தெரியல. காலைல எழுந்தோடனே என்னடா எல்லாரும் கண்டென்ட் கொடுக்குறீங்க, அப்போ நான் ஒன்றும் தெரியலையா, அப்போ நம்ம ஒரு கண்டென்ட் கொடுக்கணுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி போட்டு பொழந்துட்டேன். அதாவது தொடச்சிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து டாஸ்க் பண்ணி தொடங்கன்னாங்க. கேட்டால் மஞ்சரி வந்து விளையாடுறேன்னு சொல்லிட்டு மாமாக்கு 3 5 ரப்பு அப்படின்னு உழட்டிட்டு இருந்தது. வெளியே வந்து முத்துக்குமரன் பார்த்தேன், ஒரே ஏறு தான், என்னத்த நீ பண்ணுற அப்படின்ட்டு ஒரு ஏறு ஏற்றி ஊற்றவன் லைட்டாக கொளுத்தி போட்டான் கூரைக்குள்ளே ஒரு குச்சியை. அது பார்த்து பத பத பதன்னு எரியுது. ஒரு பக்கம் அருண் கத்துறான், ஒரு பக்கம் சௌந்தர்யா கத்துறான், ஒரு பக்கம் மஞ்சரி கத்துறான். எதுக்கு எதுக்கு நான் முத்துக்குமரனால தான் கொடுத்தேன், உங்களுக்கு தெரியுமா, வேறு யாருனாலும் கொடுத்துக்க மாட்டேன்னொடனே அருண் வந்து இதை கேப்டன் நான் பண்ணணும், என்னை பண்ண விடுங்கள், நீங்கள் சமாதானமாகுங்கள் அப்படின்ற மாதிரி தூய தமிழில் பேசி அவன் வேற ஆளை கொள்கிறேன். சரியா? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டான்ஸ் ஆடி மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அருணை மிமிக் பண்ணி காட்டினாங்க. அருண் வந்து கண்ட்ரோல்டாக கையை கட்டிட்டு ஆமாம் அப்படிதான் நீங்கள் அப்படி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இருந்தேன். அருணோட டீலிங்கை பார்த்து நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லையே, நம்ம கொளுத்துனது கொஞ்சம் தான், இவ்வளோ பேர் வெடிப்பாங்கன்னு தெரியல என்று சௌந்தர்யா வேற நடுவில் வந்துட்டு அதான் அவங்க பேசிக்கிறாங்கல்ல, நீங்கள் ஏன் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டுருச்சு. முடிஞ்சு போச்சு அதோட. அப்புறம் கடைசி மஞ்சரி வந்து ஓகேங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அருண் கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசுறது அது எபிசோடில் வரவே இல்லை. அவங்க வந்து சால்வ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் பேசி. சரியா? ஸோ இது வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. முத்து வந்து வீட்டை கொளுத்தணும்னு முடிவு பண்ணிட்டான், நம்ம வெளியே தெரியணும்னு முடிவு பண்ணிட்டான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொளுத்தி விட்டது தான் சும்மா பக்க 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 எரிய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது எபிசோடில் அப்படிங்கிறது தான். இதில் முத்து மேலே தான் ஒரு கியூரியாசிட்டி வந்து டெவலப் ஆகும். என்னடா அவன் சும்மா இந்த பிரச்சனையை விட்டுருக்கலாம். ஏன்னா வந்தோடனே சரி மஞ்சரி அவன் சௌந்தர்யா வந்து தண்டனை கொடுக்குறப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா மஞ்சரி வந்து சௌந்தர்யாட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. அது ஏன் சொல்லிட்டு போனாங்க, ஓன்ட்ட சொன்னாங்க, ஏன்ட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணி பெருசாக பண்ணிட்டாப்ல அப்படிங்கிறது. அப்புறம் நாய் குலைச்சிருச்சு. வர்ஷினி காலகாத்தால வந்து நாயை குலைக்கிறதுக்கு எழுப்பி விட்டுச்சு அருணை. திருப்பி நாயை குலைக்கிறது இவங்க மட்டும் தண்டனை கொடுத்தாங்க, ஃபேவரிசம் பார்த்தாங்க பாய்ஸ். உடனே பிடிச்சி ஏறிடுச்சு வர்ஷினி. என்ன நீங்கள் செய்யணும்னு தீபக் வந்து தண்டனை அடிக்கிறார். தீபக் எதுக்குங்க வராரு, அவர் பாய்ஸ் சொம்பு தானே சொம்பு தூக்கிட்டு வராரு, உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் வந்து பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க அந்த ஒரு பாயிண்ட் வந்து போச்சு. அப்புறம் lemon in the spoon captain task, ரொம்ப ரிஸ்கான ரொம்ப கடினமான ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுது. அதுலேயும் வாயில் வைத்து விட்டு அவர்கள் ஓடும் விதம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது, என்ன இது சோதனையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா நல்லா பண்ணாங்க ரெண்டு பேருமே, மஞ்சரியும் சரி இது பண்ணி. அப்போ வந்து மஞ்சரி ஜெயிச்சிடுறாங்க, ஏன்னா காத்தடிச்சிருது, ஸோ ஜெயிச்சிடுறாங்க. அடுத்து ஃபீட் ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது டேர்ம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பிக் பாஸ் வந்து காரி துப்புறாரு, என்னடா நீங்கள் ஒரு ரூல் பாட மாட்டீங்க, ரூலை ஃபாலோ பண்ண மாட்டீங்க, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போறீங்க, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போறீங்க, எவன் எந்த டீம்னு தெரில, நீங்கள் வாழவே இல்லடா அந்த வீட்டில் மூதேவிகளா அப்படின்ற மாதிரி திட்டி விட்டாரு. அவங்க என்ன காரி துப்புனாலும் தொடச்சி போட்டு அடுத்து ஹே வாங்க மச்சான் நானுமே ஜாலியாக எப்பயும் காரி துப்புலாம் பழசாயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கிராசரிஸையும் அதிகமாக எடுத்துட்டாங்க, அதுக்கும் போட்டு திட்டு பயங்கரமாக திட்டி விட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சோழியை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சாச்சனா வந்து வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தாங்க. உள்ளே போனால் அன்சிதாரை போய் அன்சிதா கேட்குது லைவ்ல, நீ என்ன இது எடுத்துறியா, ஜாம் பாட்டில் எடுக்கிறா, எடுக்கலன்றுச்சு. அப்புறம் சரி இதை திருப்பி கேட்கணும்ல, இல்லை அன்சிதா திருப்பி கேட்கணும்ல, ரெண்டுமே கேட்காம இதுவும் ஒரு 3 எடுத்துது கையில், அது ஒரு 3 எடுத்துது, 6 பாட்டில் எடுத்துட்டாங்க ஜாமில். என்னடா இத்தனை ஜாம் பாட்டில் வச்சு என்னடா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. கடைசி சாச்சனா குறை சொல்லி அழுவ வச்சிட்டாங்க. விஜய் சேதுபதி சும்மாவே வந்து சாச்சனாக்கு திங்கு திங்குன்னு ஆடுவாப்பில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா பக்கம் நியாயம் இருக்குது. இப்போ அன்சிதா சொல்லிட்டாங்க நான் எடுக்க போகிறேன்ட்டு, அது போய் எடுத்துருச்சு. அப்போ அன்சிதா எடுக்கும்போதே சொல்லணும்ல நான் எடுக்க போகிறேன்ட்டு, அப்போ தான் அந்த சிறுவண்டு எடுக்காம விட்டுருக்கும். இது 3 எடுத்துட்டு அவங்க 2 எடுத்துட்டு ஜாக்லின்னு 1 எடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. மொத்தம் 6 பாட்டில் ஆகி போச்சு. என்னடா அது அப்படின்ற மாதிரி. இது லைவ்ல வந்து நமக்கு வந்துச்சு, எபிசோடில் காட்டல, லைவ்ல வந்துச்சு. ஸோ சப்போர்ட் டு நம்ம 2 பேர் மேலேயும் தவறு இல்லை. ஆக்சுவலாக இவங்களும் சொல்லியிருக்கணும், அவங்களும் சொல்லியிருக்கணும். ஸோ, இது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஹேப்பன் ஆயிருக்கு. இது சாச்சனா மேலே தப்பு கிடையாது. அதே மாதிரி சுகர் அதே மாதிரி தான், தேங்காய் அதே மாதிரி தான், எல்லாம் ரெண்டு ரெண்டாக எடுத்துட்டாங்க. முன்னாடியே சொல்லி எடுத்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை ஏன் கடைபிடிக்கலன்னு தெரியல. ஸோ சாச்சனா குறும்படம் போட்டு சௌந்தர்யாவையும் அன்சிதாவையும் கிளி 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 என்று அவருடைய அப்பா மகாராஜா வந்து கிழிக்க போகிறார் இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ சனிக்கிழமை கண்டென்ட்டு ரெடி. அடுத்து முத்துக்குமரன் அஃபீஷியலில் ஃபஸ்ட்டு 3 பேர் வந்துருச்சுங்க அஃபீஷியலில். முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின். விஜய் விஷால் 4வது இடம் தான் நினைக்கிறேன். 3 தான் வந்திருக்கு எனக்கு சொல்லியிருக்காங்க சோர்ஸ் படி. முத்துக்குமரன் நல்ல லீடிங்கில் இருக்காராம். சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லின் தான் நல்ல போட்டி இருக்குன்றாங்க, கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படின்ட்டு. முத்துக்குமரன் வே அஹெட் தான் சொல்கிறாங்க, ஒரு 10,000 15,000 ஓட்டு முந்தி தான் போயிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்க. பட் அதுக்குள்ளேயுமா ஆரம்பிச்சிருக்கோம். எனக்கு வந்து அது ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா 10:30க்கு உங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சுல, டக்குன்னு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா திறந்துருவாங்க. ஸோ அப்படி இருக்க பட்டு பட்டுன்னு போட்டுருவாங்க எல்லா ஃபேன்ஸுமே. ஏன்னா எபிசோட பார்த்து முடிச்சோன்னே போடுறது தானே வேலையே இல்லை, அது பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் அது இருக்க தான் செய்யும். கொஞ்சம் வே அஹெடாக தான் முத்துக்குமரன். எனக்கு தெரிஞ்ச காரணம் 10,000 அதெல்லாம் கணக்கு கிடையாது. வே அஹெடாக தான் முத்துக்குமரன் இருக்கார். இதுதான் வந்து டாப் 3 அஃபீஷியலில். அன்அஃபீஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி, சிவகுமார், வர்ஷினி வெங்கட், தர்ஷிகா லாஸ்ட்டு. ஆனந்தி தான் லாஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி சிவகுமார், அதுக்கு முன்னாடி வர்ஷினி, அதுக்கு முன்னாடி தர்ஷிகா. சாச்சனாலாம் வாய்ப்பே இல்லை இந்த வாரம் போகிறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.